Hello guys, welcome back to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கர்ப்பமாக இருக்கிறத எப்படி அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பதிவு பண்ணணும் அண்ட் இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
இந்த கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து 12 வீக்ஸ், அதாவது 3 மந்த்க்குள்ளே நீங்கள் பதிவு பண்ணியிருக்கணும்.
இதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னா, ஹஸ்பண்டுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய பேன் கார்டு, ஹஸ்பண்டுடைய பேன் கார்டு அண்ட் ஈஷ்ரம் கார்டு. இது வந்து நெட் சென்டரில் பதிவு பண்ணி வாங்கிக்கோங்க. அண்ட் உங்களுடைய ஜாதி சான்று அண்ட் வந்து போஸ்ட் ஆஃபீஸில் அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க. இது 200 ருபீஸ் தான் பே பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. உங்களுடைய ஆதார் கார்டில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கீங்களோ அந்த மொபைலை எடுத்துகிட்டு போங்க.
இதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸ், அதாவது உங்களுக்கு ஏரியாவுக்குன்னு அலர்ட் பண்ணியிருக்க நர்ஸ்கிட்ட கொடுத்தீங்கன்னா
அவங்களே உங்களுக்கு பிக்மி ஆப்பில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஆர்சிஹெச் ஐடின்னு ஒன்று கொடுப்பாங்க. ஆர்சிஹெச் ஐடி வாங்கினதுக்கப்புறம் எம்சிபி கார்டுன்னு ஒன்று உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த கார்டு வந்து நீங்கள் ஒவ்வொரு செக்கப்புக்கும் நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். இந்த ஒவ்வொரு செக்கப்புக்கு அப்புறமும் உங்களுக்கு எந்தெந்த தவணையில் அவங்க சொல்லியிருக்காங்களோ அந்த அமௌண்ட்டில் உங்களுடைய அக்கௌண்ட்க்கு வந்துடும். கவர்மெண்ட்டில் எவ்வளோ அமௌண்ட் தராங்க அண்ட் எந்தெந்த டைமில் தராங்கன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அது உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்.
நீங்கள் தங்கி இருக்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்க ப்ரைமரி ஹெல்த் சென்டராக இருந்தாலும் ஓகே தான். நீங்கள் ஒர்க் பண்ணுற இடத்துல இல்லை அம்மா வீடு, மாமியார் வீடு, அங்கே இருக்கிற எந்த ப்ரைமரி ஹெல்த் சென்டராக இருந்தாலும் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தருவாங்க.
ப்ரெக்னெண்ட்டாக இருக்க நீங்களும் 3 மந்த்ஸ்க்குள்ளே போயிட்டு கவர்மெண்ட்டில் பதிவு பண்ணிக்கோங்க. இதனால் நல்ல பெனிஃபிட் இருக்குது.
நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வேணும்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.
Thank you for வாட்சிங்.